அடட, என்ன இது? என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு பார்த்து வாய் நம நமங்குது. இன்னைக்குன்னு பார்த்து கதை விடுறதுக்கு ஒருத்தரும் இல்லை, நியாயம் பேசுறதுக்கும் ஊர்ல ஒன்றும் நடக்கல. வாய் ரொம்ப அரிக்குதே, என்ன செய்யறது? ரெண்டு வெத்தலை பாக்கு தான் வாங்கி போடணும் போலயே. சரி, இந்த பக்கமா யாராவது போனவனா ரெண்டு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வர சொல்லுவோம். காதல் காதல் காதல், என் கண்ணில் வந்து மோதல், என் நெஞ்சில் கொஞ்சம் சாரல், நீ பார்க்கும் பார்வையில் காதல், ஃபீவரில் நான் உன்னை அணைக்க, என் கன்னம் கொஞ்சம் சிவக்க. அட குண்டு பய உள்ள, ஃபீவர்ல அணைக்காமலா? ஏட்டி, உனக்கு இருக்க வைரஸ் காய்ச்சல் அடுத்தவளுக்கு பரவுதுக்கா? என் பல்லு கிழவி, யாரை பார்த்து பீவருங்க? நீ தானட்டி இப்ப பாடுன, ஃபீவர்ல உன்னை அணைக்கேன் என் கண்ணு செவக்க அப்படின்னுட்டு. ஃபீவர் இருந்தா வீட்டுல தனிமையில இருக்கணும் டி, இப்படி ஊருக்குள்ள நடமாடக்கூடாது. உன் பல்லுல சுத்தியல தூக்கி அடிக்க. ஏ கிழட்டு கிழவி, தாய் கிழவி, நான் பாட்டு பாடணும் டி. எவனை நினைச்சு பாடுதியோ? சத்தியமா உன் புருஷனை நினைச்சு இல்ல. ஏட்டி, அவனை ஞாபகப்படுத்தாத, விட்டுட்டு ஓடுனவனை ஞாபகப்படுத்தாத. பிறவு என் நேரமும் இப்படி பல்ல இழிச்சிட்டு போய் நின்னு இருப்ப, அதனாலயே பயந்து அந்த மனுஷன் ஓடி இருப்பாரு. ஆமா, இவ வந்து பார்த்தா. ஏட்டி, ஆச்சிக்கு வாயெல்லாம் நம நமன்னு வருது, ரெண்டு வெத்தலை பாக்கு வாங்கி தரியா? வெத்தலை பாக்கா? ஆமாட்டி, ஊர் நியாயம் பேசுனா வாய் நல்லா இருக்கும், ஆனா ஊருக்குள்ள ஒன்றும் நடக்கலையே, அதான் வாய் நம நமன்னு வருது. ரெண்டு வெத்தலை பாக்காது போட்டு மென்னிட்டு இருப்பேன். சாவ போற வயசுல ஊருக்குள்ள என்ன நடக்கு ஏது நடக்குன்னு இப்படி பார்த்துட்டு அலையிறியே, உனக்கு வெக்கமா இல்லையா? ஏட்டி, என்ன குண்டு, சாவ போற வயசா? நான் என்ன இருப்பேன்டி 50 வருஷத்துக்கு? ஏ கடவுளே, சீக்கிரமா நிலநடுக்கம் வந்து இந்த கிழவிய கூட்டிட்டு போயிரு. ஆமா, இவ சொன்ன உடனே நிலநடுக்கம் வருது. போட்டி அங்கிட்டு. ஊருக்குள்ள யார் யாருக்கெல்லாமோ கேடு வருது, உனக்கு ஒரு கேடு வர மாட்டுக்கே.
என்ன இது, நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை தந்தாவோ, ஆனால் நம்ம நேரத்துக்கு ஒன்றும் அமைய மாட்டேக்கே.
ஹே நெட்டூஸ், வணக்கம் வணக்கம்.
ஏட்டி புஸ்ஸு, இங்கே தான் இருக்கியா?
ஆமாட்டி, இந்த வழியா வந்தேன், இந்த கிழவி என்கிட்ட வம்பு இழுக்குது. ஆமா, இவ பெரிய எலிசபெத் ராணி, இவகிட்ட சொன்னோன்னே நான் பயந்துருவேன்.
நல்லதா போச்சு, மொத இந்த கிளவியை வச்சு டெஸ்ட் பண்ணிக்கிட வேண்டியதுதான்.
ஏட்டி நெட்டூஸ், அதெல்லாம் விடுட்டி, என்னட்டி இந்த பக்கம், அதுவும் தனியா வந்திருக்க?
ஏட்டி புஸ்ஸு, நான் ஒரு வேலையாக வந்தேன் பத்துக்க, நீ என் கூட வந்து ஜாயிண்ட் பண்ணிக்கிடுறியா?
என்ன வேலைன்னு சொல்லுடி, அதுக்கப்புறம் தான் நான் வந்து யோசிச்சு முடிவெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் நான் உன் கூட வருவேன்.
ஏட்டி மல்லியக்கா இருக்காவுலாட்டி, அவிய அக்கா பிள்ளை இருக்குல்ல?
அட ஆமா, மாசமான பிள்ளை, நம்ம கூட அன்னைக்கு இளநீ பறிச்சு கொண்டு கொடுத்தமே, என்னட்டி குழந்தை பிறந்துட்டோ?
ஏட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆஸ்பத்திரியில் ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டாவலாம், அதான் ஓ பாசிட்டிவ் ரத்தம் வேணும் டி, தேடிட்டு இருக்கேன். அதான் என் கூட கொஞ்சம் துணைக்கு வாரியா?
ஏட்டி அது ரொம்ப சிம்பிள்.
ஏட்டி புஷ்பா, என்ன சொல்கிறா, ஈஸியாக கிடச்சிருமா?
ஆமாட்டி, என்னதான் பேசுதாளுவோ தெரியல. ஓ பாசிட்டிவ்ங்காளுவோ ரத்தங்காளுவோ ஒன்றும் புரிய மாட்டேக்கி. ஏட்டி, இப்போ ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனோம்னா நமக்கு என்ன குரூப் இருக்குன்னு சொல்லிடுவாவோ.
ஏட்டி, நமக்கு அந்த அளவுக்கு நேரம் இல்லை பத்துக்க. நாளைக்கு உடனே ரத்தம் ஏற்ற சொல்லியிருக்காவ. சீக்கிரமாக ஓ பாசிட்டிவ் இருக்கிற ஆளை கண்டுபிடிக்கணும்.
நான் ஆஸ்பத்திரியில கொஞ்ச நாள் வேலை செஞ்சிருக்கேன் டி, அதனால எனக்கு ரத்தம் எப்படி இருக்குன்னு தெரியும்.
என்ன டீ சொல்லுதா?
ஆமா நெட்டூஸ், நீ ஒண்ணு பண்ணு, சின்னதா ஒரு கத்தி எடுத்துக்க.
ஆ சரி.
இப்ப இவியலுக்கெல்லாம் என்ன ரத்தம்னு கண்டுபிடிக்கணும்னா அவிய கையை கொஞ்சம் பிடிச்சி லைட்டா கீறி விட்டோம்னா ரத்தம் வரும்.
அடி ஆத்தி, எட்டி நீ கொலை கேஸில் உள்ளதெல்லாம் விட மாட்டா பிள்ளையே.
ஏட்டி நெட்டூஸ், கிறுக்குத்தனமா பேசாத. எந்த இடத்துல கிழிச்சா ஆபத்து இல்லைன்னு எனக்கு தெரியும் டி. நான் தான் கொஞ்ச நாள் ஆஸ்பத்திரியில வேலை செஞ்சோம்ல.
சரி, மேலே சொல்லு.
பீட்ரூட் கலர்ல வந்துனா அது பி பாசிட்டிவ். தக்காளி கலர்ல ரத்தம் வந்துச்சுன்னா அது ஏ பாசிட்டிவ்.
அப்போ ஓ பாசிட்டிவ்க்கு எப்படி டீ வரும்?
அது ரொம்ப சிம்பிள் டி. ஓ பாசிட்டிவ் ரத்தம் வந்து தண்ணி மாதிரி இருக்கும், ரொம்பவும் சிவப்பு கலர்ல இருக்காது. ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
பரவாயில்லையே டி, உனக்கு இவ்வளவு தெரியுமா?
நான் தான் சொல்லுறேன் டி, ஆஸ்பத்திரியில கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன்.
ஏட்டி, அப்போ நம்ம ஊருக்குள்ள இருக்க எல்லார் கையும் கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து பார்த்துருவோம் டி, யாருக்கெல்லாம் ஓ பாசிட்டிவ் இருக்குன்னு. பாவம்ல அந்த பிள்ளை, நாளைக்கே ரத்தம் ஏற்ற சொல்லியிருக்காவோ, மாசமாக வேற இருக்கு.
ஆமா ஆமா, மாசமா இருக்க பிள்ளைகளுக்கு ரத்தம் அதிகமா தேவைதான். நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுதோம்னா ஊர்ல இருக்க எல்லார் கையும் அறுத்து அறுத்து பாக்குறோம். அடி ஆத்தி, இவ்வளவு என்னதெல்லாம் பேசுதாளுவோ.
ஏட்டி, அப்போ எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்? உனக்கு என்ன பாசிட்டிவ்னு பார்ப்போமா?
உண்ட வீட்டுக்கு ரெண்டங்க பண்ணாதடி. நான் தான் இந்த ஐடியாவே கொடுத்தேன். எனக்கு நெகட்டிவ் டி.
நெகட்டிவா?
ஆமா, உலகத்திலே அரிய வகை ரத்தம். என் ரத்தம் யாருக்குமே கிடைக்காது, எங்கேயுமே இருக்காது.
சே பரவாயில்லையே.
நம்ம வேணா ஒண்ணு பண்ணுவோம், இந்த தாய் கிழவி வாய் நம்ம நம்ம வருதுன்னுச்சு, இந்த தாய் கிழவி கையை அறுத்துருவோம்.
அதுவும் சரிதான். மொத போனி வயசானதுலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா நம்ம அறுக்க தெரியாமல் அறுத்து இலசுங்க ஏதாவது மேலே கிளம்பிட்டு வையி கொலை கேஸில் உள்ளே போயிடுவோம். இது ரொம்ப பழசு தானே, மேலே போனாலும் யாருக்கும் தெரியாமல் சுடுகாட்டில் கொண்டு எரிச்சிடலாம்.
நீ சொல்றது ரொம்ப சரிதான். அடி ஆத்தி, ஏட்டி வேண்டாம் வேண்டாம், பக்கத்துல வராதியோ, கடிச்சு வச்சிருவேன். என் பல்ல பாத்தியெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு, பல பேரை கடிச்ச பல்லுட்டி, பக்கத்துல வராதியோ. தாய் கிழவி வலிக்காது, கொஞ்சமா உன் கையை நீட்டு அறுத்து பாத்துக்கிடுறதே என்ன ரத்தம்னு. ஏட்டி, நானே அங்கிட்டு இங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா திருடி தின்னு ஏதோ ரெண்டு மூணு சொட்டு ரத்தம் சேர்த்து வச்சிருக்கேன், அதையும் அறுத்து வீணாக்கிறாது ஏட்டி. என் உடம்புல ரத்தம் கொடுக்குற அளவுக்கு தெம்பு இல்லட்டி. நீ கொடுக்க வேண்டாம், நாங்களே எடுத்துக்கிடுதோம்.
ஐயோ ஏட்டி, நான் எந்த பாத்திரமும் எதுவும் எடுத்துட்டு வரலையே.
மங்குசு மண்டை, பாத்திரத்திலேயே ரத்தத்தை பிடிப்பாவோ? நல்ல பிளாஸ்டிக் கவர், திண்ணமான கவர் வேணும் டி.
ஏட்டி, நான் எதுவுமே எடுத்துட்டு வரலையே, என்ன பண்ணுறது?
முத கிழவிக்கு என்ன ரத்தம்னு பாப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கவர்லாம் ரெடி பண்ணிட்டு மறுபடியும் அடுத்த கையில அறுத்து எடுத்துக்கிடலாம். அடி ஆத்தி, ஒரு கையில அறுத்து எடுத்து பார்த்துட்டு மறுபடியும் மறு கையிலையா? இந்த வாரு கிழவி, அடம் பிடிக்காம கையை நீட்டினா ஒரு கீறலோட போவோம். அடம் பிடிச்சி கூப்பாடு போட்டிருந்தனா எத்தனை கீறல் விழும்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கு மரியாதையா உன் கையை கொடுத்துரு. ஏட்டி ஏட்டி, வாங்கிட்ட வெத்தலை பாக்கு கேட்டதுக்கா என்னை எப்படி பழி வாங்குத? ஏட்டி விட்டுருட்டி, வயசான காலத்துல இதெல்லாம் எனக்கு தேவையா? நீ தானே சொன்ன கிழவி, இன்னும் 50 வருஷம் உயிரோட இருப்பேன்னு. இந்த பூமிக்கு எதுக்கு பாரமா இருக்க? நீ போய் சேர்ந்துரு.
ஆமாம் ஆமாம், போய் சேர்றதான் சேர்றியே, அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ரத்தத்தை கொடுத்துட்டு போங்க.
ஐயையோ, ஏதோ 50 ரூபா கடன் கேட்குற மாதிரியே கேட்காளே.
ஏட்டி புஸ்ஸு, இந்த கிளவிக்கிட்ட ஒரு 20-25 லிட்டர் எடுக்கலாமா?
ஏட்டி மங்குஸ் மண்டை, மனுஷ உடம்புலயே மொத்தம் 6 லிட்டர் ரத்தம் நம்மகிட்ட இருக்கும். நம்ம வேணும்னா ஒரு 5.5 எடுத்துக்கலாம். மீதி 5 பாவம் உசுரோட இருந்துட்டு போகுது.
ஆ சரி டி, சீக்கிரம் கையை வெட்டு, நேராகுது.
நீ இந்த பக்கம் வந்து பிடிட்டி, அது கையை நீட்டி பிடிட்டி.
இந்த டீ, நமக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்கு. அதுக்குள்ளே இந்த ஊரையே அறுத்து பார்த்துடணும். சீக்கிரம் அறுத்து விடு.
இருட்டி, வச்சம் கவுத்தோன்னு எடுக்க முடியாது. சாமியெல்லாம் வேண்டிக்கிடுதேன். கருப்பு சாமி, பெரிய சாமி, சின்ன சாமி, எல்லா சாமியும் காப்பாத்துங்க. இந்த கிழவி கையில இருந்து நிறைய ரத்தம் வரணும்.
வெட்டு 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 ஏட்டி, சீக்கிரமா வெட்டு.
ஊருக்குள்ள எத்தனை குடும்பத்தை சீரழிச்சிருப்ப. இன்னைக்கு உன் கைய சின்ன பின்னமாக்கல. என் பேர் பூஞ்சோல புஷ்பா கிடையாது. அடி ஆத்தி, தெரியாம இவளுகிட்ட மாட்டிக்கிட்டேன். ஏட்டி என்னைய விட்டுருகல்ட்டி. முடியாது, சரட்டு புரட்டுன்னு வெட்டணும். என்ன பிளட்டு குரூப்புன்னு பார்க்கணும். ஐயோ அம்மா வெட்டிட்டாளே. ஏட்டி இவ்வளவு நீளத்துக்கா வெட்டுவே? ஒரு ஊக்கு எடுத்து குத்திருந்தா ரத்தம் வந்திருக்கும். அப்ப கூட கண்டுபிடிச்சிருக்கலாமே என்ன குரூப்புன்னு. அதெல்லாம் ஆஸ்பத்திரியில தான் ஒரு ஊசி எடுத்து குத்துவாவோ. நம்ம ஊசிக்கு எங்க போறது? நம்ம கிட்ட கத்தி தானே இருக்கு. அதான் இப்படி ஒரு கோடு. அடி ஆத்தி, சின்ன வயசுல என் தாய்கிட்ட குடிச்ச தாய்ப்பாலெல்லாம் ரத்தமா வடியுதே. ஏ கேளுட்டு கேளுவி, அதெல்லாம் எப்பவோ சேமிச்சிருக்கோம். இப்ப இதெல்லாம் நீ திருடி தின்னது.
திருட்டு தீனியை தின்னுட்டு என்ன கலர்ல வருதுன்னே கண்டுபிடிக்க முடியலையே. என்ன குரூப்பா இருக்கும்?
கவலைப்படாத டி, நான் கண்டுபிடிச்சிருவேன். நமக்கு தேவை ஓ பாசிட்டிவ். அது தண்ணி மாதிரி தான் இருக்கும். இத பாக்குறதுக்கு அப்படி இல்ல, பீட்ரூட் கலர்ல இருக்கு. இவளுக்கு பி பாசிட்டிவ்னு நினைக்கேன். என்னது நினைக்கியா? ஏட்டி நீ ஆஸ்பத்திரியில வேலை செஞ்சியா இல்லைன்னா பொய் சொல்றியா? இல்ல இல்ல, உனக்கு பி பாசிட்டிவ் தான். ஏட்டி நெட்டூஸ், இந்த கிழவி ரத்தம் நமக்கு தேவைப்படாது. இந்த கிழவியை தூக்கி தூர போடு. ஏட்டி இவ்வளவு நீளத்துக்கு அறுத்திய, ஏதாவது ஒரு பேண்டேஜாவது வாங்கி ஒட்டிட்டு போட்டி. அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏட்டி நெட்டூஸ் வா, நமக்கு நிறைய வேலை இருக்கு. இன்னும் நிறைய கையில இப்படி கோடு போடணும்.